நமூநாராயணாயர் அனைவருக்கும் இனிய வணக்கம் ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது திருப்பாவை பாசுரம் எட்டு பொருள் விளக்கத்தை பார்க்கலாம் கேழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்கொள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துண்ணை கூவான் வந்து நின்றோம் கோதுக்கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாரி தேவனை சென்று நாம் சேவித்தாள் ஆ என்று ஆராய்ந்து அருளேரோர் எம்பாவாய் பொருள் மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே அழகு சிலையே கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக போல் மைதானங்களில் நிற்கின்றன எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து விட்டார்கள் அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள் ஆனாலும் உனக்காகத் தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கின்றோம் கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் வம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினாள் அவன் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணே உடனே கிளம்பு அடுத்த பாசுரம் திருப்பாவை பாசுரம் எட்டில் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்